வணக்கம் நண்பர்களே. ஒரு விவசாய நிலத்துல வீடு கட்டணும் அப்படின்னா அந்த தோட்டத்துல எங்க வீடு கட்டுறது? இப்போ நீங்க படத்துல பார்க்கக்கூடிய இந்த இடம் வந்து ஒரு 2 ஏக்கர் பூமி அப்படின்னு வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு. இந்த 2 ஏக்கர்ல நம்ம எங்க வீடு கட்டுறது அப்படின்னா அந்த தோட்டம் எந்த திசையில இருக்குதுன்னு நம்மகிட்ட முதல்ல நமக்கு தெரியணும். ரெண்டாவது, அந்த தோட்டத்துக்கு எந்த இடத்துல ரோடு இருக்குதுன்னு பார்க்கணும், எந்த பகுதியில ரோடு இருக்குதுன்னு பார்க்கணும். மூணாவது, அந்த தோட்டத்துல எங்க கிணறு இருக்குதுன்னு பார்க்கணும். அப்புறம் மேடு பள்ளங்கள், நில அமைப்புகள் இதெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கு பிறகுதான் நம்ம பிளான் கொடுப்போம். யூஸ்வலாக நம்ம ஊர்ல என்ன கருத்து இருக்கு அப்படின்னா, ஒரு காலி மனையில தெற்கு மேற்கு இடமே விடாம தென்மேற்குல இருந்து வீடு கட்டி நம்ம வீடை பில்ட் பண்ணுவோம். அதே விதிமுறையை ஒரு விவசாய நிலத்துல நிறைய இடங்கள் அப்ளை பண்ணியிருக்குதுன்னு நான் பார்க்குறேன். இது ஒரு 10 சென்ட் இடமா இருந்தா நம்ம தென்மேற்குல வீடு கட்டிக்கலாம். ஒருவேளை இது ஒரு இப்ப நம்ம காமிச்சிருக்கிறது 2 ஏக்கர், 2 ஏக்கர்ல கூட தென்மேற்குல வீடு கட்டுறதுக்கு பாசிபிள் இருக்கு. ஒருவேளை 5 ஏக்கரோ 10 ஏக்கரோ ஒரு 25 ஏக்கரோ ஒரு 100 ஏக்கரோ ஒருத்தருக்கு லேண்ட் இருக்குதுன்னா ஸோ அவங்களால தென்மேற்குல வீடு கட்ட முடியுமா? ப்ராக்டிக்கலாக அது ஒரு சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். ஓகே, அப்போ அவங்களுக்கு எப்படி நம்ம வீட்டுக்கு பிளான் கொடுப்போம் அப்படின்னா, ஈவன் நான் எப்படி பிளான் கொடுப்பேன் அப்படின்னா, ஸோ முதல்ல வந்து ரோடு பார்த்துருவோம். ரெண்டாவது நீர்நிலைகள் எங்கே இருக்குதுன்னு பார்ப்போம். அந்த இடத்துடைய நில அமைப்பு மேடு பள்ளங்கள்லாம் பார்த்துட்டு ரோடுக்கு ஆக்சசபிளாக இப்படி வந்து ரோடை பேஸ் பண்ணி ஒரு நார்த் பேசிங்லேயோ அல்லது ஈஸ்ட் பேசிங்லேயோ பெரிய பொருளாதார செலவு இல்லாமல் ஈஸியாக ஆக்சசபிளாக பாதுகாப்பாக ரோடை கனெக்ட் பண்ணி தான் நம்ம வந்து பிளான் கொடுப்போம். ஸோ அப்படி கொடுக்கக்கூடிய இடத்துக்கு திசை சரியா இருக்கா, ரோடுக்கு ரோடு பார்வையெல்லாம் சரியா இருக்கா, ஸோ இந்த கிணறு எதுவும் தவறு இல்லாமல் இருக்கதா, இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் நம்ம அவங்களுக்கு பிளான் கொடுப்போம். சில பேர்த்துக்கு வந்து நம்ம தோட்டத்தில் ஈசானியத்தில் கிணறு வந்துடும், பக்கத்து தோட்டத்தில் வந்து இருக்கக்கூடிய கிணறு நமக்கு தென்மேற்குலேயே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் ஒருத்தருக்கு பிளான் கொடுப்போம். ஸோ ஒரு மனைக்கு ஒரு லே அவுட்ல அப்ளை பண்ணக்கூடிய விதிமுறையை விவசாய நிலத்தில் அப்ளை பண்ண முடியாது. அப்படி அப்ளை பண்ணணும்னு நினைச்சோம் அப்படின்னா நிறைய நம்ம பொருளாதாரத்தை இழக்க வேண்டி இருக்கும். நன்றி.